இந்த இடத்துல கடகத்துக்கு இது ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் செவ்வாய் உச்சம், ருச்சக யோகம், முதல் தரமான ராஜயோகத்தை கடகத்துக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இவ்வளவு நாள் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருந்த ஒரு இன்ஜினை புதுசாக ஆன் பண்ணினா எப்படி அந்த ஒரு டெரர் பீஸாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பீடு, ஒரு அடங்காத வேகம் உங்களிடம் காணப்படும். அது தோற்றத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய வார்த்தைகளில் ஒரு நல்ல தெளிவு, ஒரு தீர்க்கம், ரொம்ப கிளாரிட்டி இன் கம்யூனிகேஷன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று ஒரு கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்களாக இருந்தாலும் உங்கள் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் இதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகும். கடகராசியை எடுத்துக்கொள்வோம். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மகர ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது செவ்வாய் இந்த மகர ராசியில் உச்சமடைகிறார். ஜனவரி மாதம் பதினைந்து தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓரு நாள் வரை, கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு சற்று குறைவாக அங்காரகன், சக உதிரகாரகன், சகோதர காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் உச்சமடையும் பொழுது சில ராசிகளுக்கு இது ருச்சக யோகம் என்று பஞ்ச மகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு யோகம். இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நிறைய தொழிலுக்கு அதுதான் அதிபதியாக வரக்கூடியது. ஸோ இந்த செவ்வாயின் மாற்றம் நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்றாக தூக்கி கொடுக்கும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க நேரிடும். மேலும் பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடியதும் செவ்வாய்தான், சகோதரர்களை குறிகாட்டக்கூடியதும் இந்த செவ்வாய்தான். குறிப்பாக இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை, மருத்துவம், இன்னும் நிறைய தொழில்களை செவ்வாய் என்ற கிரகத்துக்குத்தான் காரகத்துவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் நிறம் வந்து சிவப்பு நிறம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வீரம், ஒரு வேகம், எந்த விஷயத்தையும் சடுதியில் முடிப்பது, கொஞ்சம் கோபம் என்பது தூக்கலாகத்தான் காணப்படும். ஓரளவு பிடிவாத குணம் இந்த செவ்வாயின் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களது ராசிக்கு இந்த இடத்துல கடகத்துக்கு இது ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் செவ்வாய் உச்சம், ருச்சக யோகம், முதல் தரமான ராஜயோகத்தை கடகத்துக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா கடகத்துக்கு வந்து அவர் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வருகிறார். ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களையும் உங்களுக்கு வாக்குஸ்தானத்தையும் அவர் பார்க்க போகிறார். அப்போ செவ்வாய் உங்களை பார்த்தாலே ஒரு துடிப்பு, ஒரு ஸ்பீடு, ஒரு வேகம், ஒரு பராக்கிரமம். இவ்வளவு நாள் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருந்த ஒரு இன்ஜினை புதுசாக ஆன் பண்ணினா எப்படி அந்த ஒரு டெரர் பீஸாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பீடு, ஒரு அடங்காத வேகம் உங்களிடம் காணப்படும். அது தோற்றத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய வார்த்தைகளில் ஒரு நல்ல தெளிவு, ஒரு தீர்க்கம், ரொம்ப கிளாரிட்டி இன் கம்யூனிகேஷன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று இவர் பேசுகிறாரே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நன்றாக, அதாவது பஞ்ச் டைலாக்னு சொல்கிறோம் பாருங்க, அதை போல் பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல பராக்கிரமம் நிறைந்தவர்களாக மாறிவிடுவீர்கள். இப்போ இந்த ருச்சக யோகம் உங்களுக்கு என்ன கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள் நீங்களாக இருந்தாலும் உங்கள் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் இதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகும். ஏன்னா இங்கு ஜீவனக்காரகன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ரெண்டாம் இடம் தனகாரகனின் சாரம், அவர் தனகாரகன் இருக்கக்கூடிய வீட்டையும் பார்க்கிறார். அந்த நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரம். இது அரசாங்கத்தை குறி காட்டுவதால் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட்லேருந்து எனக்கு பேமெண்ட் வரணும், ஆர்டர் வரணும், வாய்ப்புகள் வரணும், நான் ஒரு போட்டி தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இது ஒரு வெற்றி மேல் வெற்றி என்ற அமைப்பில் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சந்திரன் அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரமாக வந்து விடுவதனால் நீங்களே உங்களை பல விதங்களில் மெருகேற்றி கொள்வது, அதாவது இந்த ஜிம்முக்கு போகிறது, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கு, ஒரு ஆத்லெட்டிக் லுக்கு, ஒரு ஸ்டைலாக ஃபிட்டாக ஒரு நல்ல ஷேப்பாக இருப்பது, அதன் மூலம் நிறைய பேருக்கு இந்த மார்க்கெட்டிங் மாதிரி, இந்த சேல்ஸு, இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நபர்கள், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு மைண்டு லெவலில் ஒரு ஆப்டிமிசம், ஒரு கிளாரிட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு பயணம், உங்களுக்கு தொழில், இந்த ரெண்டு விஷயத்திலும் பூரணத்துவம் கிடைக்கும். இது எப்படின்னா, ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு மூன்றாம் பாவத்தில், அதுவும் சொந்த நட்சத்திரத்தில். அப்போ குழந்தைகளுக்கு திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அனுகூலம். பத்தாம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் வருவதனால் தொழில், சார் இவ்வளவு நாள் தொழில் நடத்தலாமா வேண்டாமா, இல்லை ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து கொண்டிருந்த நபர்கள் எல்லாம் ரைட் ராயலாக தங்களது தொழிலை ஆரம்பித்து விஸ்தாரமான ஒரு வெற்றியை கண்டிப்பாக பெறுவார்கள். கடகராசிக்கு பொதுவாக ஏழாம் இடம்ங்கிறது லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய இடம். அந்த இடத்தில் ஜீவனாதிபதி வந்து உச்சமடையும் பொழுது குறிப்பாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழக்கத்தை விட வேகமாகவும் பராக்கிரமம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார். சார், எங்கள் வீட்டுக்காரரெல்லாம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே பராக்கிரமம் நிறைந்தவர் தான் சார் அப்படின்னா, இது காலகட்டங்களில் அவர் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக கூடுதல் கவனம் செலுத்துவார். உங்களையே பார்த்து கொண்டிருப்பார். ஏன்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து சம சப்தம பார்வையாக உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்கு அனுகூலமான ஒரு பீரியடாக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தவிர இதில் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள் கண்டிப்பாக கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். இது நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால குறிப்பாக வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கொண்டோம்னா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்துக்கள், அதிலிருந்து ஏற்படக்கூடிய நிவர்த்தி, அதிலிருந்து குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், ஹெல்த்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாற்று சிகிச்சை மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சமாதானம், ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரைட் லுக்கு, அதாவது ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு டிசிப்ளின்டு லுக்கு, எதுவாக இருந்தாலும் நாம் யாரிடமும் போய் எதற்கும் நிற்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ், ஆப்டிமிசம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இது காலகட்டத்தில் இந்த ருச்சக யோகம் உங்களுக்கு பூரணமாக கொடுக்க போகிறது என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை கொஞ்சம் இந்த உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அதுக்கு இயற்கை வைத்தியம்னா இந்த மோரில் வெந்தயம் போட்டு குடிக்கிறது, காலையில் வெறும் வயிற்றுல இளநீர் சாப்பிட்றது, இந்த மாதிரி லெமன் போன்ற ஜூஸ் சாப்பிடுவது, இதெல்லாம் உங்கள் உடல் உஷ்ணத்தை கண்டிப்பாக குறைக்கும். நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இது காலகட்டத்தில். இதனை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.